பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண செய்த ஆண்டவர் இந்த நாளிலும் கூட நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது நீதிமொழிகள் அதிகாரம் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. நீங்க ஆண்டவருக்கு பயப்படக்கூடிய பிள்ளையாக நடக்கின்ற பட்சத்திலே அது உங்களுக்கு ஆயுசு நாட்களை அதிகப்படுத்தும், உங்கள் ஜீவனுக்கு அது ஆரோக்கியத்தை வரப்பண்ணும். நீங்க எந்த சூழ்நிலையிலும் கவலை இல்லாம எல்லா பிரச்சனைகளையும் நீங்க என்ன செய்து கொள்வீர்கள், மேற்கொண்டு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். யார் அவர்கள்? அவர்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற கூடிய பிள்ளைகள். தீமையும் அவங்களை அணுகாது. வேதம் தெளிவாக உணர்த்துகிறது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். கர்த்தருக்கு பயந்து இருக்கக்கூடிய மனிதன் அவன் திருப்தி அடைந்து எல்லா காரியங்களிலேயும் பரிபூர்ணமாக காணப்படக்கூடிய பிள்ளையாக இருப்பான். எப்ப நம்ம ஆண்டவருக்கு பயந்து இருக்கிறோமா? எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஆண்டவருக்கு பயந்து நீங்க நடக்கக்கூடிய வேளையில எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நீங்க எதற்கும் அசையாமல் நிலைத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்பீர்கள். எப்பொழுதும் ஆண்டவருக்கு பயப்படக்கூடிய பிள்ளையாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அப்பேற்பட்ட பிள்ளையாக வாழவும் நம்மளை அழைக்கிறார். நாம் ஆண்டவருக்கு பயந்தோம் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவருக்கு பயந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், அது நம்ம ஜீவனுக்கு அது ஏதுவானதாக இருக்கிறது. தீமையும் அணுகாது, திருப்தி அடைந்து நாம் சந்தோஷமாக இருப்போம். வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கிற நண்பர் தகப்பனே ஏசப்பா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுதல் அது ஜீவனுக்கு ஏதுவானது. ஆமாண்டவரே, எங்கள் ஜீவனுக்கு அது ஆரோக்கியமானதாக, எங்கள் ஜீவனை உயிர்ப்பிக்கிறதாக இருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பயப்படக்கூடிய பிள்ளைகளாக எங்கள் வாழ்நாள் பரியந்தம் நாங்கள் இருக்கிறோம். ஆண்டவரே, எப்பொழுதும் உமக்கு பயந்து நடக்கின்ற பிள்ளைகள். ஆமாண்டவரே, கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி வேதத்தில் போட்டிருக்கிறது. நாங்கள் பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக நடக்க தேவன் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, சாத்தானை நாங்கள் மேற்கொள்ள சுகபலன் ஜீவன் தாங்கப்பா. ஆமாண்டவரே, சாத்தான் இதெல்லாம் தப்பு இல்லை, இதெல்லாம் சரிதான், இதெல்லாம் இப்படி நீங்க மேற்கொள்ளலாம் என்று சொல்லி எங்களை சாத்தான் ஆண்டவர் மேற்கொள்கின்ற வருகின்ற பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே அது ஞானத்தின் ஆரம்பம். ஆமாண்டவரே, நாங்கள் பயந்து உமக்கென்று வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது ஜீவனுக்கு ஏதுவானது, அது எங்களை திருப்தியடைய வைக்கிறது, அது எங்களுக்கு தீமையை வரவிடாது எங்களை பாதுகாக்கிறது. ஆமாண்டவரே, உமக்கு பயந்து வாழக்கூடிய பிள்ளைகள் இவ்விதமான ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதன்படியே நாங்கள் உமக்கு பயந்து வாழ நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதன்படி பயந்து வாழவும் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்பு கொடுக்கிறோம். ஏசப்பா, எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, எங்களை வழிநடத்துங்க இயேசுவே. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.